கலாச்சார சீர்கேடு, கல்ச்சரல் டிக்ளைன் என்று சொல்லுவோம். அந்த குழந்தைகளுடைய உடை வித்தியாசமாகிட்டு, நட வித்தியாசமாகிட்டு, அவங்களுடைய முடி வித்தியாசமாகிட்டு, அவங்களுடைய பொழுதுபோக்கு வித்தியாசமாக இருக்குது. சுபஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, குழந்தைகள் சர்வ சாதாரணமாக பெற்றோருடைய போனை எடுத்து காலத்தை கடத்திடுறாங்க. சில நேரம் அது தாய்மாருக்கும் லேசாக இருந்திருக்குது. எத்தனையோ இடங்கள்ல பார்க்க கிடைக்குது. கவலையான செய்தி, மகன் வந்து சிரமப்படுத்தினத்தோட தாய்க்கு லேசான வேலை என்ன தெரியுமா? போனை தூக்கி கொடுத்துடுறான். அந்த போனின் ஊடாக அந்த குழந்தை கற்பனை செய்ய முடியாத ஏரியாக்களை கடந்துட்டு, அதனால் அவங்களோட சிந்தனை சில நேரம் கண்ணியமானவர்களே, ஊர் தலைவர்கள், ஊர் சமூக பிரதிநிதிகள், படித்தோர்கள், முக்கியஸ்தர்கள், உலமாக்கள், பெற்றோர்கள் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம். இந்த குழந்தைகள் இதே நிலைமையில போயிட்டு இருக்கிறாங்கன்னா இன்னொரு பத்து வருஷத்துல எங்க போறாங்க, இன்னொரு பத்து வருஷத்துல எங்க போறாங்கிறது நாங்க யோசிச்சு கண்டுபிடிக்க தேவையில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, மேற்கத்திய நாடுகள்ல இன்றைய வாலிபர்களோட நிலைமை என்ன என்கிறத கொஞ்சம் பார்த்துட்டோம்டா அல்லாஹ் மன்னிக்கணும். எங்களது குழந்தைகளை நாங்க பாதுகாக்கலண்டா அவங்களும் அதை நோக்கித்தான் பயணிக்க போறோம்.